Vavuniya நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அமெரிக்காவில் புதிய வரி திட்டத்தால் இலங்கை பொருளாதாரம் ஆபத்தில், உதயகமன்பிள்ள தெரிவிப்பு. கடற்றொழில் அமைச்சர் செல்வம் எம்பி இடையே விசேட கலந்துரையாடல். டொனால்ட் ட்ரம்ப் வரி விதிப்பு இலங்கைக்கு சவால் இல்லை, அமைச்சர் விளக்கம். கொழும்பில் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்ட மகன், தாய் பகிரங்க குற்றச்சாட்டு. மோடியின் வருகைக்கு காத்திருக்கும் சுமந்திரன், ஆராயப்பட உள்ள விடயங்கள். மியன்மாரில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் புதிய வரிமுறையால் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி குறைந்து நாட்டுக்கு கடுமையான நஷ்டங்கள் ஏற்படக்கூடும் என பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதயகமன்பிள்ள தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் முக்கிய பொருட்கள் ஆடை, தேயிலை, தேங்காய் மற்றும் இலவங்கப்பட்டை ஆகியவற்றின் விலை நாற்பத்தி நான்கு சதவீதம் உயரும் அபாயம் இருப்பதாக கூறியுள்ளார். இந்த வரி காரணமாக இலங்கை பொருட்களுக்கு மாற்றாக குறைந்த வரி விதிக்கப்படும் நாடுகளிலிருந்து அமெரிக்க விற்பனையாளர்கள் பொருட்களை இறக்குமதி செய்யக்கூடிய சாத்தியங்கள் உண்டு எனவும் தெரிவித்துள்ளார். இதனால் இலங்கையின் ஏற்றுமதி குறையும், விலை உயர்ந்ததால் போட்டித்திறன் இழக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் ஆடை தொழில் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகும் எனவும், ஏற்றுமதி நிறுவனங்கள் தொழிற்சாலைகளை வேறு நாடுகளுக்கு மாறக்கூடும் எனவும், வேலை வாய்ப்புகள் குறையும் எனவும், முதலீடுகள் மற்றும் வருமானம் குறையும் எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பரில் வரி விதிக்கலாம் என அறிவித்த போதும் இலங்கை அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரியில் அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா, சீனா ஆகிய நாடுகளுக்கு வரி விதித்ததை தொடர்ந்து இலங்கைக்கும் அதே நிலைமை ஏற்படும் என உதயகமன்பிள்ள தெரிவித்துள்ளார். வடக்கில் கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுக்கும் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரனுக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது யாழ்ப்பாணம் கந்தர் மடத்தில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் பொதுமக்கள் தொடர்பு அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது கடற்றொழிலாளர்கள் தமது நடவடிக்கைகளை முன்னெடுப்பதில் சிக்கல் நிலையை கொண்டுள்ள இடப்பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக செல்வம் அடைக்கலநாதன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். அத்தோடு இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் கூறியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜோசபாஸ் நகர் விடத்தீவிலிருந்து ஜோசப் இடம்பெயர்ந்து ஜோசபாஸ் நகரிலே கூடியிருக்கின்ற எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை, தொழில் செய்வதற்கான இடங்கள் சம்பந்தமான பிரச்சனை சம்பந்தமாக அமைச்சரை சந்தித்து பேசியிருக்கிறோம். இரண்டு இடங்களை நாங்கள் இனங்காண்டிருக்கிறோம். ஒன்று காபர் கோஆபரேஷன், அடுத்தது எருக்கலம்பட்டி கிராம, எங்களுடைய கிராமத்துக்கு அருகாமையில் உள்ள இடத்தையும் நாங்கள் இனங்கண்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக நாங்கள் அமைச்சரோடு பேசியிருக்கிறோம். ஏழாம் தேதி அமைச்சர் வருகை தருவதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே நேரே அந்த இரண்டு இடங்களையும் நாங்கள் காட்டி அதில் எது சாதகமான விஷயங்களை கொண்டிருக்கிறதோ அதை நாங்கள் தெரிவு செய்வதென்பதும், ஏற்கனவே எங்களுடைய மீனவர் ஹார்பர் கோஆபரேஷன் நிலத்தை லீசிங்குக்கு எடுத்திருக்கிறார்கள். அது போலீசார் இருக்கிறபடியால் நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே அமைச்சரோடு கதைச்சு ஏழாம் தேதி அவர் வரு வருகின்ற போது அந்த விடயங்களை பேசுவதாக சொல்லியிருக்கிறார்.
அமெரிக்காவின் வரி விதிப்பு இலங்கைக்கு சவாலாக இருக்காது என கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இலங்கை மீது நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிப்பதாக அறிவித்துள்ளார். எனினும் இந்த வரி விதிப்பானது தற்போதைய இலங்கைக்கு பிரச்சினையாக மாறாது என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இலங்கை புதிய வரி கொள்கை தொடர்பிலான சட்டமூலம் ஒன்றை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிக் கொள்ள உத்தேசித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா வேறு நாடுகளுடன் ஏற்படுத்திக் கொள்ளும் வர்த்தக தடைகளினால் இலங்கைக்கு சாதக நிலை ஏற்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பினை தடையாக பார்க்காது வேறு சந்தைகளுக்கான வாய்ப்பாக நோக்குவதாகவும் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அமெரிக்க வரி விதிப்பு குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். கடந்த முதலாம் தேதி வெலிக்கடை போலீசாரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட இருபத்தைந்து வயதுடைய சத்சர நிமேஷ் என்ற இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பில் குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். போலீஸ் நிலையத்தில் சித்திரவதை செய்யப்பட்டமை அந்த இளைஞனின் மரணத்துக்கு காரணம் என அவரது உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். உயிரிழந்த இளைஞன் பதுளை மீகி ஆக்கியுள்ள பகுதியைச் சேர்ந்தவன் என கைதிகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான குழுவின் நிர்வாக பணிப்பாளர் சட்டத்தரணி சேனக பெரேரா தெரிவித்துள்ளார். அவரது தாயார் மற்றும் உறவினர்களின் தகவலுக்கமைய இந்த இளைஞன் போலீஸ் காவலில் இருந்தபோது பல்வேறு சித்திரவதைகளுக்குள்ளாகியுள்ளார். ஏப்ரல் இரண்டாம் திகதி அந்த இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பில் தாயாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தாய் போலீஸ் நிலையத்துக்கு சென்றபோது உடல் ஏற்கனவே மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. மேலும் விசாரணையில் அந்த இளைஞன் அணிந்திருந்த ஆடைகள் கூட போலீசார் மறைத்து வைத்திருந்தனர். சில ஆடைகள் குப்பை தொட்டியில் வீசப்பட்டன. நிமேஷ் பயன்படுத்திய தொலைபேசி அழிக்கப்பட்டது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் ஏதோ மறைத்து வைக்கப்பட்டிருப்பதை குறிக்கின்றன. மகன் சிறைச்சாலைக்குள் உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தாயாரிடம் கூறியுள்ளனர். எனினும் முல்லேரிய மருத்துவமனை பிணவரையில் பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பிரேத பரிசோதனை மூலம் என்ன நடந்தது என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். அந்த இளைஞன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் மிகவும் மோசமான நிலையில் இருந்ததாகவும் உடலில் சூடான தன்மை மட்டுமே இருந்ததாக மருத்துவர்கள் தாயாரிடம் கூறியுள்ளனர். இந்த இளைஞன் ஒரு தனியார் மருத்துவமனையில் பணிபுரிவதாகவும் ராஜகிரிய பகுதியில் உள்ள ஒரு தங்கும் விடுதியை கண்டுபிடிக்க சென்று கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த ஒரு குழுவினரால் துரத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இதன் காரணமாக பயந்து போன அந்த இளைஞன் அருகிலுள்ள வீட்டுக்கு ஓடியுள்ளார். அங்கிருந்தவர்கள் அவரை ஒரு திருடன் என்று நினைத்து மரத்தில் கட்டி வைத்து பின்னர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். வெலிக்கடை போலீஸ் நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட பின்னர் அன்றைய தினம் அவர் தனது தாயாரை அழைத்து போலீஸ் அதிகாரிகளால் தான் துன்புறுத்தப்படுவதாக தெரிவித்ததாக சட்டத்தரணி சேனக பெரேரா தெரிவித்துள்ளார். நீண்டகாலம் முன்வைத்து வரப்படும் தமிழ் மக்களின் கோரிக்கை குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கலந்துரையாடுவோம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமை செயலகத்தில் தமிழரசு தொடர்பகம் இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இதனையடுத்து இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பதற்கு நாங்கள் நேரம் கேட்டுள்ளோம். அவர் குறுகிய கால இடைவெளிக்குள் வந்து செல்கின்ற காரணத்தினால் அவரிடம் கலந்துரையாடுவதற்கான நேரம் குறித்து உறுதி செய்யப்படவில்லை. அவ்வாறு உரையாடுவதற்கு நேரம் கிடைத்தால் நாங்கள் நீண்டகாலம் முன்வைத்து வருகின்ற கோரிக்கைகள் குறித்து இந்திய பிரதமரிடம் கலந்துரையாடுவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசியலுக்கு அப்பால் மக்களின் சேவைகளை முன்னெடுப்பதற்கு விரைவில் தமிழரசு தொடர்பகம் திறக்கப்பட உள்ளதாகவும் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மியன்மாரில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டது. இந்த சக்தி வாய்ந்த நில அதிர்வால் பாரிய அளவில் உயிர் சேதமும் பொருள் சேதமும் ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் மியன்மார் நிலநடுக்கத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்து நூற்று நாற்பத்தைந்தாக அதிகரித்துள்ளது. இருநூற்று இருபத்தோரு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தொடர்ந்து மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.